வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். அது நான் என் பேர பசங்களுக்கெல்லாம் சொன்ன என்னோடய கற்பனை கதை தான் அது. அந்த கதையை இப்போ நம்ம பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு முறை அவங்க அம்மா மாடியில் வத்தல் பிழிஞ்சிட்டு அவங்க பசங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்க சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பசங்களும் மாடியில் காவலுக்கு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு காக்கா வந்து எனக்கு கொஞ்சம் வத்தல் வேணும்னு கேட்குது. அப்போது அவங்க தங்கச்சி வந்து விரட்டி விடுற அந்த காக்காவை. எங்கள் அம்மா பத்திரமா பார்க்க சொல்லியிருக்கிறாங்க, நான் அதெல்லாம் தரமாட்டேன் போன்னு சொல்லி விரட்டி விடுறேன். அக்கா வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க, பாவமாக இருக்குது, நம்ம காக்காவுக்கு வந்து ஒரு ரெண்டே வத்தல் மட்டும் தரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொல்கிறாங்க. அவங்க தங்கச்சியும் சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வத்தல் போடுறாங்க. ஆனால் அந்த காக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இவ்வளோ வத்தல் வாங்கிட்டு போயிடுது. அவங்க அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு வராங்க. வந்து பார்த்தா இவ்வளோ வத்தல்லாம் குறையுது. அப்போது அவங்க அம்மா கேட்குறாங்க, உங்களை காவலுக்கு வச்சுட்டு போன வத்தல்லாம் கம்மியாக இருக்குதேன்னு கேட்கும்போது அவங்க தங்கச்சி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க அவங்க அம்மா கிட்ட. அம்மா இது போல் காக்கா வந்து கேட்டுச்சு, அக்கா வந்து தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா அக்கா கிட்ட கேட்குறாங்க, காவலுக்கு வச்சா இப்படி தான் பண்ணுவியான்னு. மாமா அந்த காக்கா திருப்பி தரேன்னு சொல்லிச்சுமா அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொல்கிறாங்க. அப்படியா, காக்கா எங்காவது திருப்பி தருமா, இப்போ போயிட்டு நீயே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே அவங்க அக்கா வந்து அவங்க அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கிளம்புறாங்க. நான் போய் அந்த காக்கா கிட்ட போயிட்டு அந்த வத்தலை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்போ அவங்க தங்கச்சி வந்து நானும் உன் கூட வரேன்க்கா அப்படின்னு சொல்லி கூட வருது. ரெண்டு பேருமா போகிறாங்க. அவங்களுக்கு காக்கா வீடு எங்கே தேடுறதுன்னு தெரியல. அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. போகும்போது அவங்க ஊர் எல்லைக்கு வராங்க. அங்கே ஒரு ரோஜாப்பூ செடி இருக்குது. ரோஜாப்பூ செடிக்கிட்ட கேட்குறாங்க, காக்கா வீடு எங்கே இருக்குது? அந்த காக்கா வந்து ஊர் எல்லையில் இருக்கிற அந்த குடிசையில் தான் இருக்கிறேன்னு சொல்லிச்சு, ஊர் எல்லைக்கு வந்துட்டோம், ஆனால் குடிசையே தெரியல அப்படின்னு அக்கா கேட்குறாங்க. அப்போது அந்த ரோஜாப்பூ செடி சொல்லுது, வெயில் தண்ணியே இல்லாமல் நான் வறண்டு இருக்கிறேன், அங்கே கிணத்துல சேர்ந்து எனக்கு ஒரு பத்து குடம் தண்ணி ஊற்றுனேன்னா நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு ரோஜாப்பூ செடி சொல்லுது. சரியும் அக்கா வந்து பத்து குடம் தண்ணி சேர்ந்தலான்னு சேர்ந்தும் போது அவங்க தங்கச்சி உதவியே பண்ண மாட்டேங்குது. என்னாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் உக்காந்துருது. அவங்க அக்காவே தண்ணி சேர்ந்தி பத்து குடம் தண்ணி சேர்ந்தி அந்த ரோஜாப்பூ செடிக்கு ஊற்றுறாங்க. அப்போ ரோஜாப்பூ செடி ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு தூரமாக இருக்கு பாரு ஒரு கோயில், அங்கே போய் கேளுன்னு ரோஜாப்பூ செடி சொல்லுது. அவங்க அக்காவும் தங்கச்சியும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலோட கொலக்கரையில் ஒரு வயசான தாத்தா உக்காந்து இருக்கிறாங்க. அவரால் எழுந்து நடக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த குளத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி கேட்குறாரு. அவங்க தங்கச்சி என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அக்கா வந்து சரி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து அந்த பாட்டில் எடுத்து போய் குளத்துலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து தராங்க. தந்து அந்த தாத்தா கிட்ட கேட்குறாங்க, தாத்தா தாத்தா எங்கள் காக்கா வீடு இருக்குன்னு சொன்னாங்களே, எங்கே இருக்குது தாத்தா, குடிசை எங்கே இருக்குதுன்னு கேட்கும்போது அது தூரமாக தெரியுது பாரு, அதுதான் காக்காவோட குடிசைன்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறாரு. சரி, ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த குடிசை நிறைய காக்கா வந்து ஒரே அசுத்தம் பண்ணி வச்சுருக்குது. அதை பார்த்த உடனே அவங்க தங்கச்சி மூக்கு பிடிச்சிட்டு வெளியே போய் உக்காந்துடுறாங்க. அவங்க அக்கா வந்து காக்கா வர வரையிலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அது வரலும் ஏன் சும்மா இருக்கணும், காக்காவால் பாவம் இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியல, நான் க்ளீன் பண்ணேன்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன்லாம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ அந்த காக்கா வருது. வந்து பார்த்தேன் வீடு அவ்வளோ சுத்தமாக இருக்குது. சுற்றி முற்றியும் பார்த்தா அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் உக்காந்து இருக்கிறாங்க. அவங்கள உள்ளே வாங்க வாங்கன்னு காக்கா கூப்பிட்டு அவங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு முறுக்கு எல்லாமே தருது, அது வச்சுன்னு இருந்ததெல்லாம். அப்போது அவங்க அக்கா சொல்கிறாங்க, எனக்கு வந்து எங்கள் அம்மா தந்த வத்தல் வேணும், வத்தல் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வந்தோம், நீ அந்த வத்தல் எனக்கு தந்துடு, நீ திருப்பி தரேன்னு தானே சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காக்கா அது சேர்த்து வச்சிருக்கிற நிறைய வத்தல் எல்லாம் அவங்க அக்காவுக்கு தருது. நீ அந்த டைமில் எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு, கேட்ட உடனே தந்த, இந்த இது எல்லாமே நீ எடுத்துக்கோன்னு சொல்லுது. அவங்க அக்கா இவ்வளோலாம் எனக்கு வேணாம், கொஞ்சமாக போதும், நான் தந்த அளவுக்கு மட்டும் போதும்னு அவங்க அக்கா சொல்லுது. ஆனால் அவங்க தங்கச்சி சொல்கிறா, அக்கா அக்கா தரதெல்லாம் ஏன் வேணாம்னு சொல்லு, எல்லாம் வாங்கிக்கோன்னு சொல்லி எல்லாமே வாங்கிக்கிறேன். அந்த காக்காக்கு நன்றி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராங்க. வர வழியில் அந்த தாத்தா வந்து நான் சேர்த்து வச்சிருக்கிற இந்த அழகழகான பொருட்கள்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ, இதுக்கு மேலே நான் வச்சு என்ன செய்ய போகிறேன், நீ எடுத்துக்கோன்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறார். அவங்க தங்கச்சி எனக்கு இல்லையா தாத்தான்னு கேட்குறாங்க. அக்கா தானமா உதவி செஞ்சாங்க, அதனால் அக்காவுக்கு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொம்மையை மட்டும் தங்கச்சிக்கு தராங்க. சரின்னு எடுத்துகிட்டு வராங்க. வரும்போது ரோஜாப்பூ செடி கூட நிறைய ரோஜாப்பூவை அக்காவுக்கு தராங்க. அவங்க அக்கா வந்து தங்கச்சி கேட்குறாங்க, அக்காக்கே அவ்வளோ ரோஜாப்பூ தரீங்களே, எனக்கு இல்லையான்னு கேட்குறாங்க. அக்கா தானம்மா உதவி செஞ்சாங்க, அதனால தான் எல்லா பூவும் அக்காவுக்கு தந்தேன், அதுலேருந்து நீயும் ஒரு பூ எடுத்துக்கோன்னு சொல்லி தராங்க. நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தங்கச்சி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா பாருமா, அக்காவுக்கு வந்து ரோஜாப்பூ செடி அவ்வளோ ரோஜாப்பூ தந்துச்சு, அந்த தாத்தா அவ்வளோ பொம்மைங்க தந்தாங்க, அந்த காக்கா வந்து அவ்வளோ சாப்பிட்றதுக்கு தின்பண்டம்லாம் தந்துச்சு, யாருமே எனக்கு எதுவுமே தரல அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி வந்து கவலைப்படுறாங்க. நாம் எப்போவும் இன்னொருத்தருக்கு உதவியாக தான் இருக்கணும். யாருன்னா உதவி கேட்டாங்கன்னா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி நம்ம செய்யணும், அப்போ நமக்கு அந்த சந்தோஷம் திருப்பி கிடைக்கும்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இது ஒரு கற்பனை கதை தான், இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.